பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த பத்து மாதங்களும் ஆண்டவர் கிருபையாய் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த பத்தாவது மாதத்திலும் முப்பத்தி ஒரு நாட்களும் நம்மை நடத்தி இந்த முப்பத்தி ஓராவது நாளிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம்.
பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து இரண்டு. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த முப்பத்தி ஓராம் நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பத்து மாதங்களும் உன்னை சுமந்து கொண்டு வந்தேன், உன்னை அருமையாய் நடத்தி கொண்டு வந்தேன். இந்த பத்தாவது மாதத்தின் கடைசி நாளிலே நான் மறுபடியும் உனக்கு முன்னாக போவேன். உனக்கு முன்னாலே போய் உனக்கு முன்னாலே வைக்கப்பட்டிருக்கிற கோணலான பாதைகளை நாம் செவ்வையாக்குவேன் என்று எனக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் தீவிரித்து புறப்படுவது இல்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடிப்போவதும் இல்லை, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நாம் தீவிரித்து புறப்பட்டு அவசரமாய் போக போகிறதும் இல்லை, ஓடி போகிறவர்கள் போல ஓடி போகிறதும் இல்லை.
நம்மை கர்த்தர் வழி நடத்துவார். கர்த்தர் நமக்கு முன்னாலே போவார். ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று தாவீது எழுதுகிறார். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். கர்த்தர் நமக்கு முன்னாலே போய் வழிகளை செவ்வையாக்குவார். மாத்திரமல்ல, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பின்னாலே எந்த விதத்திலும் சத்துரு நம்மை தாக்காதபடிக்கு பின்னாலேயும் நம்மை காத்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும். கர்த்தர் நமக்கு முன்னே போகும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? முதலாவது கோணலான எல்லாவற்றையும் செவ்வையாக்குவேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, பள்ளங்களை எல்லாம் உயர்த்துவார், சகல மலைகளையும் குன்றுகளையும் தாழ்த்தி சமமாய் மாற்றி விடுவார். நாம் கடின பாதையில ஏறி இறங்கி செல்லாதபடிக்கு சமமான ஒரு பாதையிலே செல்லும்படி ஆண்டவர் நமக்கு பாதைகளை செவ்வையாக்கி நம்மை வழி நடத்துவேன் என்று இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி வாக்கு பண்ணுகிறார். இப்படியே நான் உன்னை விட்டு விடுவதில்லை, நான் உனக்கு முன்னாலே போவேன், பின்னாலே உன்னை பாதுகாத்து கொண்டே வருவேன், உனக்கு முன்னாலே இருக்கிற பள்ளங்களை எல்லாம் நான் உயர்த்தி சமநிலையிலே கொண்டு வருவேன், சகல மலையும் குன்றுகளையும் தாழ்த்தி எல்லாவற்றையும் நேராக்கி கொண்டு வருவேன். ஆகவே நான் உனக்கு முன்னாலே போய் எல்லாவற்றையும் உனக்காக செய்வேன் என்று இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த முப்பத்தி ஓராம் தேதி ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இப்படி உன்னை விட்டு விடுவதில்லை, நான் உனக்கு முன்னாலே கடந்து போவேன். இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்படும், உன்னுடைய வாழ்க்கையிலே மேடை போல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தாழ்த்தப்பட்டு எல்லாம் சமமாகி சீர்பொருந்தும் என்று இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிற ஜனங்களுக்கு நீ தப்புவிக்கப்படுவாய். அப்படிப்பட்ட ஜனங்கள் உன்னை ஒருபோதும் வஞ்சிக்க ஆண்டவர் விடமாட்டார். மாறுபாடான பாதைகளில் உன்னை வழிநடத்த அவர்கள் யோசித்தாலும் கூட கர்த்தர் அவர்களுக்கு உன்னை தப்புவித்து பாதுகாப்பார். நீ தப்புவிக்கப்படுவாய் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மறுபடியுமாய் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். யாத்ராகம புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் நான் ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை தனியே அனுப்புகிற ஒரு தேவன் அல்ல. வழியிலே நம்மை பாதுகாப்பதற்காக ஆண்டவர் நமக்கென்று ஆயத்தம் பண்ணின அந்த ஸ்தலத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் ஒரு தூதனை துணையாக அனுப்பி நம்மை வழிநடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி நாம் எதை குறித்தும் யோசிக்காதபடி, கவலைப்படாதபடி, பத்து மாதங்கள் முடிந்து விட்டது என்று ஒருவேளை நீங்கள் ஒன்றுமே நடக்கவில்லை என்று யோசிக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னும் நான் உனக்கு முன்னாலே போய் கொண்டுதான் இருக்கிறேன். நான் முன்னாலே போவேன், பின்னாலே உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறார். உனக்கு தடையாக இருக்கிற பள்ளங்களை நான் சமமாக்கி விடுவேன். உனக்கு எதிராக எழும்பி நிற்கிற மலை போன்ற பிரச்சனைகளை எல்லாம் நாம் அப்படியே தாழ்த்தி விடுவேன். எல்லா பாதைகளையும் உனக்கு சரிப்படுத்தி உன்னை சரியான இடத்திலே கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காக, இந்த பத்தாவது மாதத்து முப்பத்தி ஓராவது நாளுக்காக உமக்கு நன்றி. கடந்த நாட்களெல்லாம் கண்ணின் மணியைப் போல பாதுகாத்தீர், உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை இந்த நாளிலே சொல்லுகிறேன், நான் உனக்கு முன்னாலே போய் உன்னை அருமையாய் நடத்துவேன். நான் உனக்கு முன்னாலே சொல்லுவேன், பின்னாலே உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறபடியினால் உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருவரை நீர் அப்படி காத்து வழி நடத்தி அவர்களுக்கென்று தேவன் திட்டம் பண்ணின சரியான மேன்மையான உயர்மான இடத்துல, மேன்மையான ஒரு அனுபவத்துல அவர்களை கொண்டு போய் உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம், இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.